வணக்கம். கந்தர் அனுபூதியில் 38வது பாடல்.
ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ, கூதாலகிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ, கூதாலகிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே.
இதன் பொருள், ஆதம் ஆளியை அறிவில்லாமையை ஆளுகின்றவனும் தீது ஆளியை தீமையை ஆளுகின்றவனும் ஆகிய நல்லன பற்றி சிந்திக்காத முற்றும் ஒன்றுமறியாதவனாகிய என்னை ஆண்டது செப்புமதோ, எனக்கு அருளிய விதத்தை என்னவென்று கூறுவேன். நான் உன்னை பற்றி சிந்திக்காமல் தீய ஒழுக்கத்தில் இருந்தேன். ஆனால் எதிர்பாராத சமயத்தில் எனக்கு நீ உதவியதை நான் எப்படி விளக்குவேன் என்று ஆனந்திக்கிறார் அருணகிரியார். கூதாளம் தூதுவளை. தூதுவளை மலர் மாலையை அணியும் வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியம்மைக்கு நாதனே, பூத கணங்களால் புகழப்படும் வேலாயுதனே, என்னையாளும் தீய சக்திகளை நீக்கி நான் உன் அருள் பெற எனக்கு அருள்வாய் என்பது இதன் பொருளாகும். இப்பாடல் ஓதும் அன்பர்கள் முன் பில்லி, சூனியம், பிசாசு போன்றவைகளும் கெட்ட குணங்களும் தீய சக்திகளும் நில்லாமல் ஓடிவிடும். இதே கருத்தை கந்தர் அலங்காரத்தில் அருணகிரியார் கூறுவது, பேற்றை தவம் சற்றுமில்லாத வெண்ணை பிரபஞ்சமெனும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே என்கிறார். அதாவது சிவந்த ஜடாமுடியாகிய ஆரண்யத்தின் மேல் கங்கையையும் பாம்பையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் பிறை சந்திரனையும் சூடியுள்ள பெருமானின் குமாரனே, கிருபாகரனே, வீடு பேராகிய நற்பயனை பெறுவதற்கு சிறிதளவு தவமேனும் செய்யாத என்னை இந்த உலக பந்த பாசத்தினின்று நீக்கி நல்வழி காட்டிய திருவருளை என்னவென்று உரைப்பேன் என்று ஆனந்திக்கிறார். இதிலும் அதே போன்று ஒரு கருத்தை மாணிக்க வாசகர் கூறும் பாடல், முத்தினறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தினறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கருளியவா ஆர் பெறுவார் அச்சோவே என்கிறார். அதாவது முக்தி நெறி பற்றி சிந்திக்காமல் அதற்கு எதிரானவரோடு சேர்ந்த அச்செயல்களில் ஈடுபட்டிருந்த என்னை பக்தி ஒழுக்கத்தை காட்டி முன்வினைகளை நீக்கி என் மனதை உறுதியான எண்ணங்களில் தோய வைத்து என் பாவங்கள்.